உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்காதே போம். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழு வசனத்தின்படியாய் கர்த்தர் இந்த வேதமே வெளிச்சம் என்கின்ற தியான பகுதியின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என் அன்பின் சோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய வசனம் பட்டயமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வசனம் நமக்கு ஆயுதமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வசனம் நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. இங்கே பாருங்கள், ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழிலே உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதம், மனிதர்களுக்கு விரோதமாய், குறிப்பாக கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எத்தனையோ சதி திட்டங்களை பிசாசும் பொல்லாத மனிதர்களும் திட்டம் தீட்டிக் கொண்டே தான் இருக்கிறார்கள். ஆனால் ஒன்று மட்டும் நமக்கு தெரியும், நாம் ஒவ்வொருவரும் அவருடைய பார்வையில் இருக்கிறோம். இயேசு ஆண்டவருடைய பாதுகாப்பிலே இருக்கிறோம். அவருடைய கிருபையிலே நாம் வாழுகிறோம். அவருடைய வல்லமையிலே நாம் வாழுகிறோம். எனவே கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தேவ தூதர்கள் உன்னை கைகளிலே ஏந்தி கொள்ளுவார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அவர் நம்மை ஏந்துகிற தேவன். எத்தனை ஆயுதங்கள் நமக்கு விரோதமாக எழுப்பப்பட்டாலும் அவைகளை மடங்கடித்து போடவும் அவைகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கவும் கர்த்தர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். எனவே அவரையே சார்ந்திருப்போம், அவரையே நம்பி இருப்போம். நாமும் நம் குடும்பமும் கர்த்தராலே பாதுகாக்கப்படும். அவருடைய இரத்தம் இதற்காகத்தான் சிந்தப்பட்டிருக்கிறது. உங்களுக்காகவும் உங்கள் குடும்பங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் உங்கள் ஊழியங்களில் எல்லாவற்றிலும் அவருடைய பாதுகாப்பு இருக்கும். எனவே இந்த வசனத்தை தியானம் பண்ணுங்கள். ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் முழுவதையும் வாசித்து பாருங்கள். தேவன் நம்மோடு கூட பேசுவாராக. ஜெபிக்கலாம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்காதே போம் என்று சொன்ன எங்கள் நல்ல தகப்பனே, எத்தனையோ வார்த்தை என்கின்ற ஆயுதங்களினால ஜனங்கள் கலங்கடிக்கிறார்களப்பா. அநேகர் வார்த்தையினால ஆண்டவரை இருதயத்தை நோகடிக்கிறாங்க ஆண்டவரை. ஆனாலும் நீர் ஒரு நாளும் ஆண்டவரே எங்களை காயப்படுத்துகிறவரே இல்லை. நீர் எங்கள் காயங்களை கட்டுகிறவர், புது நம்பிக்கையை கொடுக்கிறவர், புது பலனை கொடுக்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர் அப்பா. அப்படின்னு செய்யும்படி ஜெபிக்கிறேன். உடைய கரத்துக்கள் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.